கேப்டன் தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றவில்லை, தமிழ்நாடு மக்கள் கேப்டனை ஏமாற்றி விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா.
ஏன்னா கேப்டன் கையில் ஒரு தடவை ஆட்சி கொடுத்திருந்தால் அவர் அந்த ஆட்சி கட்டிலிருந்து இறக்கிருக்கவே முடியாது.
கண்டிப்பா.
ஏன்னா சாதாரணமாக சினிமாவில் இருக்கும்போதே மக்களுக்கு நிறையா செஞ்சார், எக்கச்சக்கம்.
ம்.
அதில் பட்டியலே போடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் கல்வி நிதிக்காக வருஷந்தோறும் பத்து லட்ச ரூபா நிதி கொடுத்தாரு.
ஆ.
தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் வருஷந்தோறும் பதினஞ்சு லட்ச ரூபா கொடுத்தாரு. ரெண்டாயிரத்துலேருந்து இன்னைய வரைக்கும் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருஷமா வருஷந்தோறும் இருபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லை, பல்லாயிரக்கணக்கான ஏழை பெண்களுக்கு தையல் இயந்திரம், இந்த அயன் பாக்ஸு, அது இல்லாமல் மாற்றுத்திறனாளிக்கு மூன்று சக்கர சை சைக்கிளு, பைக்கு. முத முதல்ல அவருடைய அறுபதாவது பர்த்டேக்கு வந்து அறுபது பேருக்கு பைக் கொடுத்தாரு. ஸோ நிறைய எங்கே ஒரு ஆந்திராவில் புயல் அடித்தாலும் சரி, சென்னையில் வெள்ளம் வந்தாலும் சரி, ஒரிசாவில் பூகம்பம் வந்தாலும் சரி, மகாராஷ்டிராவில் நிலநடுக்கம் வந்தாலும் சரி, கன்னியாகுமரியில் மீனவர்கள் சுடப்பட்ட விஷயமானாலும் சரி, திருப்பூரில் பாரடிஞ்ச விஷயமானாலும் சரி, கும்பகோணம் பள்ளிக்கூட தீ விபத்தாக இருந்தாலும் சரி, செண்டூர் வெடி விபத்தாலும் சரி, இலங்கை தமிழர் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையானாலும் மொத ஆளாக வந்து நிற்பார், நிதி கொடுப்பார். இவருக்கு அப்புறம் தான் ஆளுங்கட்சி வரும், ஆண்ட கட்சியெல்லாம் வரும்.
ஆமா. ஆமா.
ஏன்னா நான் ஒரு தடவை சத்யராஜ் சார் நானும் டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் பாம்பே பூனே தாண்டி வாயுன்னு ஒரு ஏரியாவில் சென்னை எக்ஸ்பிரஸ் ஷூட்டிங், ஷாருக்கான் படம்.
ம்.
அப்போ சத்யராஜ் சாரும் நாங்களும் வந்துட்டு இடைப்பட்ட நேரத்தில் பேசிகிட்டு இருப்போம். அப்போ சத்யராஜ் சார் சொல்லுவார், எப்பா நாங்கள் வந்து மெட்ராஸில் ஏவிஎம்மில் பக்கத்து ஃப்ளோரில் ஷூட்டிங்கில் நடிச்சிட்டு இருக்கோம்ப்பா, ஆறு மணி வரைக்கும் விஜய் வந்து பக்கத்து ஃப்ளோரில் நடிச்சுக்கிட்டு இருக்காப்புல. அடுத்த நாள் பேப்பரை பார்த்தா விஜய் வந்து கும்பகோணத்துக்கு போயிட்டு பத்து லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டு வந்திருக்காரு. நாங்கள் பேப்பரை பார்த்ததுக்கப்புறம் தெரியுது அடுத்த நாள் ஒம்பது மணிக்கு இங்கே வந்து நிற்கிறாரு.
ம்.
ராத்திரியோட ராத்திரியாக அங்கே போயிட்டு பத்து லட்ச ரூபா நிதியை கொடுத்துட்டு இங்கே வர்றாரு. வேற வழி இல்லாமல் நாங்கள் எல்லாம் வந்து இவர் கொடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் எல்லா நடிகர்களும் வந்து நிதி கொடுத்துட்டு இருக்கோம். கேப்டனு, சரத் சாரு, ரவி அண்ணன் எல்லாருமே இவங்கெல்லாம் சேர்ந்து தானே வந்து அந்த அந்த நேரத்தில் அந்த நடிகர் சங்க கடனை அடைச்சாங்க.
ம். ஆமா.
இப்போ விஷால் சார் வந்து சொல்கிறாரு, அன்னைக்கு மார்ச் எட்டாம் தேதி வேளாங்கண்ணின்னு ஒரு லேடிஸ் காலேஜ் போயிட்டு ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வெளியே வரும்போது பத்திரிக்கைக்காரங்கெல்லாம் கேட்குறாங்க, இந்த மாதிரி நடிகர் சங்க கட்டடம் எப்போ உருவாகும்னு. அப்போ இவர் சொல்கிறாரு, இந்த இந்த இயர் ரெண்டுக்குள்ளே முடிஞ்சிடும், அதில் நாங்கள் முதல் விழாவாக கேப்டன் விஜயகாந்துக்கு பாராட்டு விழா அப்படின்னு. நான் அடுத்த நாள் ஒரு Twitter போடுறேன், உலகமே கேப்டனை பாராட்டிட்டு இருக்கு, அது நீங்கள் விஜயகாந்துங்கிற பேர் அந்த கட்டடத்துக்கு வைங்க.
ஆ.
ஏன்னா அதுதான் முறை. ஏன்னா கேப்டன் இல்லைன்னா அந்த சங்கத்தை மீட்டிருக்க முடியாது. அந்த பேங்க்ல அந்த இது ஜப்தி ஆகிருக்கும், பத்திரம் மூழ்கி போயிருக்கும். கேப்டனுங்கிறவர் தான் இரநூத்தம்பது நடிகர்களை கூட்டு போய் கலை நிகழ்ச்சி நடத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயும் ரெண்டாயிரத்தி நாலுலேயும் சிங்கப்பூர், மலேசியா, துபாய், அபுதாபிலாம் கலை நிகழ்ச்சி நடத்தி அந்த கடனை அடைச்சி மேற்கொண்டு ஒன்றரை கோடி ரூபாய் இருப்பு வச்சுட்டு வந்தார்.
ம்.
ஸோ நம்ம அந்த இடத்துக்கு வந்து அப்போ அது கேப்டன் கூட வந்து உறுதுணையாக இருந்தது. சரத் சார், ரவி அண்ணா எல்லாருமே இருந்தாங்க. ப்ளஸ் வந்து கேப்டன் வந்து நடிகர் சங்க தலைவராக இருக்கும்போது சென்னையில் ஷூட்டிங்கில் இருந்தார்னா ஆறரை மணிக்கு நடிகர் சங்கத்துக்கு போயிடுவார்.
ம். ஓகே.
அங்கே போய் அந் என்ன பிரச்சனைகள் என்ன வேலைகள் இருக்கோ அதை செய்வார். பட் இப்போ வந்து யாருமே போகிறதில்ல.
ம்.
மெட்ராஸில் இருக்கும்போதும் போகிறதில்ல, வெளியில் இருக்கும்போதும் போகிறதில்ல. எப்போவாவது ஒரு கூட்டம், ஒரு மீட்டிங்கு, ஒரு இது செயற்குழு பொதுக்குழு அப்படின்னா தான் கூடுறாங்களே தவிர டெய்லி போய் அங்கே ஆக்டிவாக யாரும் வேலை செய்யலை. அது கேட்டால் அவங்க வந்து பில்டிங் இல்லைம்பாங்க. பட் பில்டிங் இல்லைனா கூட அவங்க இன்னொரு படம் இன்னொரு இடம் வந்து அவங்க வாடகைக்கு எடுத்து வச்சிருக்கிறாங்க. அங்கே போய் டெய்லி போய் லோக்கலில் இருக்கும்போது என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு பார்க்கலாமே.
கரெக்டு தான் சார்.
இன்னைக்கு நடிகர் சங்கத்தில் ஒரு மரியாதையை ஏற்படுத்தி கொடுத்தது கேப்டன் தான்.
ஆமாம் சார்.
ஏன்னா நடிகர் சங்கத்தில் உள்ள நடிகர்கள் வந்து ஸ்டேஜ் நடிகர்கள்னு சொல்லி ஓரங்கட்டி வச்சுருந்தாங்க.
ம்.
அப்போது வந்து நடிகர் சங்க தலைவராக கேப்டன் இருந்தார், தயாரிப்பாளர் சங்க தலைவராக ராவுத்தர் அண்ணா இருந்தாங்க. ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸு.
ம்.
அப்போது வந்து சினிமாவில் வந்து ஒரு நூறு பேர் ஒரு ஆள் வேணும், நடிகர்கள் வேணும்னா அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா தென்னிந்திய சம்மேளனம்னு சொல்லிட்டு பெப்சியில இருந்து தான் கூப்பிடுவாங்க.
ம்.
பெப்சியில இருந்து கூப்பிடுவாங்க, நடிகர் சங்கத்தில் உள்ளவங்கள கூப்பிட மாட்டாங்க. அப்போ கேப்டனும் ராவுத்தர் சாரும் வந்து ஒரு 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 அக்ரிமெண்ட் போடுறாங்க. என்ன அக்ரிமெண்ட் போடுறாங்கன்னா, ஒரு சினிமாவில் நூறு பேர் ந துணை நடிகர்கள் வேணும்னா ஐம்பது பேர் நடிகர் சங்கத்திலையும் ஐம்பது பேர் தென்னிந்திய திரைப்பட பெப்சிலையும் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா பெப்சிக்காரங்க வந்து நடிகர் சங்கத்தில் உள்ளவங்களாம் ஓட ஓட அடிச்சுலாம் விரட்டியிருக்காங்க. அதில் பொன்னுசாமிங்கிற ஒரு ஆளெல்லாம் அடித்து பல்லெல்லாம் உடைச்சிருக்கிறாங்க. அந்த நேரம் நாங்கள் தான்டா போனோம் நடிக்கிறதுக்கு, துணை நடிகர், நீங்கள் ஏன்டா வரீங்க நடிகர் சங்கத்துல சொல்லி அடிப்படிலாம் வந்திருக்கு அந்த டைம். அதை வந்து ஒழுங்கு பண்ணது வந்து கேப்டனும் ராவுத்தர் அண்ணனும் தான்.
ம்.
ஐம்பது நூறு பேருன்னா ஐம்பது பேர் நடிகர் சங்கத்தில் உள்ளவங்களை போடுங்க, ஐம்பது பேரை வந்து தென்னிந்திய நடிகர் தென்னிந்திய சம்மேளனம் பெப்சியில் உள்ளவங்களை போடுங்கன்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட்டே போட்டு கொண்டு வந்தாங்க. ப்ளஸ் அந்த நேரத்திலலாம் வந்து நடிகர் சங்க ஆர்டிஸ்ட்லாம் சாப்பிடும்போது சேர் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
ஸ்டேஜ் ஆர்டிஸ்ட் துணை நடிகர்களுக்கெல்லாம் நின்றுட்டு தான் சாப்பிடணும்.
ஓ!
அதை மாத்துனது கேப்டன். இன்னைக்கெல்லாம் துணை நடிகர்கள் உட்கார்ந்து சேர்ல உட்கார்ந்து சாப்பிட்றாங்கன்னா அதுக்கு காரணம் வந்து கேப்டன். ஸோ நடிகர் சங்கத்துக்கு அவ்வளவு செஞ்சிருக்கிறார், எத்தனையோ செஞ்சிருக்காரு. அந்த மாதிரி செஞ்சவர் பேரை வைக்கிறதுல என்ன தப்பு இருக்கு?
கரெக்டு தான் சார்.
அதனால விஷால் சார் வந்து அது கே ராஜன் அவர்களே வந்து ஒரு ஃபங்க்ஷனில் இவருடைய ஆடியோ லத்தி ஃபங்க்ஷனு ஏதோ ஒரு படம் இப்போ லேட்டஸ்ட்டாக அதுலேயே கே ராஜன் சார் சொல்லியிருக்காரு, நீங்கள் தம்பி vijayakanth மாதிரி இருக்கணும் தம்பி விஷால் அவர்களே அப்படின்னு சொல்லி மேடையிலே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு.
ம்.